பாருங்கள், நான் தூங்கிக் கொண்டிருக்கின்றேன். சற்று ஓய்வு எடுக்கலாம் என்று இருந்தேன். ஆனால் என்னுடைய குழந்தை பால் குடித்து கொண்டிருக்கின்றான். பாருங்கள் இவனை. நான் தூங்கிக் கொண்டிருக்கின்றேன், ஆனால் இவன் பால் குடித்துக் கொண்டிருக்கின்றான். மிகவும் பசியாக இருப்பதால் தான் நான் பாலை குடித்துக் கொண்டிருக்கின்றேன். பாருங்கள் என்னை. அம்மாவிடம் பால் குடித்துக் கொண்டிருக்கின்றேன். அம்மா தூங்கிக் கொண்டிருக்கின்றார். பாருங்கள் என்னை.
ஒரு நல்ல பதில் கிடைக்காம நானும் இவரும் இந்த வீட்டை விட்டு போக போறது.
பார்த்தீர்களா?
கண்ணை போல பாதுகாப்பு மனைவியா வரணும்.
பசியாக உள்ளது. காலையிலிருந்து நான் பால் குடிக்கவில்லை. அதனால் தான் இப்போது குடித்துக் கொண்டிருக்கின்றேன்.
சரோஜினியை உங்களுக்கு ரெண்டாவது தாரமா கட்டி வைக்கிறேன். நானும் இவரும் இப்பதான் முடிவு பண்ணோம்.
பாருங்கள் என்னை.
நீங்க என் வீட்டுக்கு வரீங்க.